வணக்கம், TAMILA DIVYA TNPSC. நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் டாபிக் வந்து ப்ரீவியஸ் இயரில் எத்தனை கொஸ்டின் கேட்குறாங்க, அந்த டாபிக் படிச்சா எத்தனை கொஸ்டின் வரும்னு பார்க்க போகிறோம். தேவநேய பாவாணர்ல வந்து ரெண்டு கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்துச்சு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து ஒரு கொஸ்டின் 2022 கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு டாப்பிக்கையும் படிச்சோம்னா ஒன்றுலேருந்து ரெண்டு கொஸ்டின் வந்து இடம்பெறும். ஸ்கூல் புக்கில் என்னென்ன படிக்கணும்னா, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து 10th new புக்கில் ஒரு இயல் இருக்கும். 6th புக்கில் ஒரு பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கொடுத்துருப்பாங்க. 9th old புக்கில் கொடுத்துருப்பாங்க. தேவநேய பாவாணருக்கு வந்து 10th new book old 8th டேர்மில், அதுக்கப்புறம் 6th டேர்மில் ஒன்று. இந்த ஆறு இயலையும் படிச்சோம்னா ரெண்டு கொஸ்டின் இல்லைனா ஒரு கொஸ்டின் இடம்பெறும். பார்ட் 5ல வந்து தேவநேய பாவாணர் பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றின கொஸ்டின் வந்து இன்னைக்கு பார்ப்போம். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமை பறைசாற்றியவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து அங்கங்கே சில இடத்துல கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வந்து ஒரு நோட்ஸாக எடுத்து வச்சுக்கிறணும். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்னன்னா துரைமாணிக்கம். இது 10th new புக்லேயே இருக்கு இந்த கொஸ்டின். பாவலரேறு என அழைக்கப்படுவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் வந்து தனித்தமிழ் இயக்க மறவர்னு சொல்லுவாங்க. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த கொஸ்டின் வந்து 2022 குரூப் 4 கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு நமக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் தரணும்னு பாருங்க. தேவநேய பாவாணர் பற்றி 2024 கேட்ட ரெண்டு கொஸ்டினுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். இப்போ இந்த கொஸ்டினுமே 2022 குரூப் 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து நூறாசிரியம் எனும் கவிதை நூலின் ஆசிரியர்னா பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலகத் தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்க பாடுபட்டவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் நூலுன்னு பார்த்தோம்னா கனிச்சாறு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என அழைக்க எழுதாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. பாவை கொத்து, பள்ளி பறவைகள், கொய்யாக்கனி இது எல்லாமே அவருடைய நூல். குறிஞ்சி திட்டு வந்து பாரதிதாசன் எழுதியிருப்பாரு. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகள் இல்லாத ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியர் இது எல்லாம் இவர் இயற்றிய நூலும். கல்லாக்குடி மகாகாவியம் வந்து கண்ணதாசன் இயற்றியது. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் ஏறுண்டே நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழ் பெருமை பறைசாற்றுவேனா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இது வந்து இதோட இரண்டாவது முறை ரிப்பீட்டடாக இருக்கு. 2022 குரூப் 4ஓட சேர்த்து மூன்று முறை இந்த கொஸ்டின் மட்டுமே ரிப்பீட்டடாக இருக்கு. அடுத்து வந்து துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயர்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இது வந்து 2022 கேட்ட குரூப் 4 குரூப் 2 கொஸ்டின். அதே குரூப் 2 2022 கேட்ட கொஸ்டின்னா உலக தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனார் இதழ்கள் யாவுனா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். இதெல்லாம் நியூ புக்லேயே இருக்கு. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் இரண்டே நாள்கள் உயிர்மொழி என்று தமிழ் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்து கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யாருன்னா இது 6th புக்கில் நியூ புக்கில் உள்ள பாடல். பெருஞ்சித்திரனார் இயற்றியது இது. இந்த ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் இது 6th புக்கில் உள்ள பாடலை என்ன கொடுத்து இந்த கொஸ்டின் யார் எழுதியிருந்தாங்கன்னு கேட்டிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவருடைய இயற்பெயர் என்ன மாணிக்கன் கேட்டிருந்தாங்க. பாவலரேறு சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னா அவருடைய நூல்கள் எல்லாமே கேட்டிருந்தாங்க. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிகத்து, நூறாசிரியம். அவருடைய இதழ்களும் கேட்டிருந்தாங்க. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம்.
ஓல்டு புக்கில் பார்த்தோம்னா அவருடைய பள்ளி பறவைகளை நூல் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. அந்த டாப்பிக்கை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஐயை நூறாசிரியம் சில நூல்கள் வந்து இதில் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. அவர் பிறந்த சேலம் மாவட்டம் கொடுத்துருப்பாங்க. சில குறிப்புகள் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை நீங்கள் நோட்ஸ் கூட எடுத்து வச்சுட்டு கூட திரும்ப பார்க்க தேவையில்லை. அடுத்த டாபிக் வந்து உவேசாவை பற்றி பார்க்க போகிறோம். உவேசாலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எத்தனை வந்திருக்குன்னு உவேசாவை பற்றின பாடம்னு பார்த்தோம்னா 12th new புக்கில் இருக்கும், ஓல்டு புக்கு 6th இருக்கும். இது 2 இயல் மட்டும்தான். அந்த 2 இயலையும் படித்தா 3 கொஸ்டின் 2 கொஸ்டின் கூட அட்டன் பண்ணலாம். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா உவே சாமிநாதர். 2024 Group 4 question இது. பண்டைய பள்ளிக்கூடம்னு 11th 12th ஏதோ ஒரு லெசன் இருக்கும். அதில் வந்து உவேசா எழுதியிருப்பார். இதை பற்றி அக்ஷயாபிராஸ்னா என்ன, வித்யாபியாசம்னா என்ன, வித்யா ஆரம்பம்னா என்ன, சீதாலபத்திரம்னா என்னன்னு ஒரு பாடமே எழுதியிருப்பார் அவர் வந்து. அந்த பாடத்தையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இதுவும் Group 4 2024 question. 2 question கேட்டிருக்காங்க உவேசாவை பற்றியே. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் யாருன்னா உவேசா. இது 2022 Group 4 கேட்ட கொஸ்டின். அடுத்து 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் யாருன்னா உவே சாமிநாதரும். இதுவும் 2022 Group 4 question. அப்போ உவே சாமிநாதரை பற்றி படித்தோம்னா 2 கொஸ்டின் கன்ஃபார்ம் இடம்பெறுது. 2022 2024 2 2 கொஸ்டின் இடம்பெறுது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னென்னு கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்களில் 2024 கேட்ட Group 4 question கேட்டிருக்காங்க. இந்த இருக்குது வித்யா ஆரம்பம், வித்யாபியாசம், வாத்தியார். புலமை பெருங்கடல் யாருன்னு கேட்டிருந்தாங்க. புலமை பெருங்கடல் அப்படின்னு அழைக்கப்படுவர் யாருன்னா உவேசா. இது 2024 கொஸ்டின் தான். 2024 உவேசாவை பற்றின டாபிக் மட்டுமே 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் சொல்ல மறந்துட்டேன். புலமை பெருங்கடல் யாருன்னு கேட்டிருந்தாங்க, உவேசா அந்த டாபிக். இதே பாடத்தில் 12th உள்ள உவேசா டாபிக்ல இதே பாடத்துலேருந்து 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் 11th 12th படிக்கணும்னு கேட்டால் கண்டிப்பாக படிச்சுதான் ஆகணும். ஓல்டு புக்கில் 2022லேருந்து 2 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க உவேசா பற்றின டாபிக் வந்து. அதில் வந்து 8 தொகையும் 10 பாட்டுங்கிற நூலை பதிப்பிச்சவர் ரெண்டையும் பதிச்சவர் யாருன்னா உவேசா தான். அப்புறம் புறநானூறை முதன் முதலும் பதிப்பித்தவரும் இவர் தான். இவருடைய வரலாறு தன் வரலாற்று நூல்னு பார்த்தோம்னா என் சரிதம், ஆனந்த விகடன் இதில் வெளியிட்டிருப்பாரு. உவேசா அவரோட பேரால் 1942 நூல் நிலையம் அமைச்சிருப்பாங்க. பெசன்ட் நகரில். நினைவுல வந்து உத்தமநாதபுரத்தில் கட்டியிருப்பாங்க. இவரோட தமிழ் பணிகளை பாட்டி ஜி போபோ சூரிய வின்சனும் பாராட்டியிருப்பாங்க. நடுவண் அரசு 2006 ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கும். 2024 புலமை பெருங்கடல் என அழைக்கப்பட்டவர் உவே சாமிநாதர். 2024 கேட்ட Group 4 99 வகையான பூக்களின் பெயர்கள் இடம்பெற்ற நூல் எதுனா குறிஞ்சிப்பாட்டு. இது ஓல்டு புக்கில் உவேசா பற்றின டாபிக்ல கேட்டிருந்தாங்க. குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலில் எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் இருந்தன? 99. இது எல்லாமே ஓல்டு புக்கு 6th புக்கில் உள்ள டாபிக் வந்து. புறப்பொருள் வெண்பாமலை நூலை வந்து பதிப்பித்தவர் யாருன்னா உவே சாமிநாதர். ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் யாருன்னா உவே சாமிநாதன். உவேசா பதிப்பித்த நூல்கள்னு பார்த்தோம்னா பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. 6th old புக்கில் இடம்பெறுது. பிள்ளை தமிழ் மட்டும் வராது. உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேல்நாட்டு அறிஞர்னா சூரியர் வின்சோன். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் எதுனா ஆனந்த விகடன். சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் என உவேசா. சூரியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர் யாருன்னா உவேசா. யார் காப்பார் என்று தமிழன் ஏங்கிய போது நான் காப்பேன் என்று இருந்தார் ஒருவர் உவே சாமிநாதர்.
தமிழறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். உவேசா தன் சரிதம் என்னும் வரலாற்று நூலை எந்த இதழில் தொடராக எழுதினார்னா ஆனந்த விகடன்ல. நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு 2006. 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுதியிலும் அச்சிட்டு அளித்தவர் யாருன்னா உவே சாமிநாதர். 2022 group 4 question. Tamil தாத்தா என அழைக்கப்படுவர் யாருன்னா உவே சாமிநாதர். முதன் முதலில் 5ஆம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர் உவேசா. மேற்கண்ட வரியில வித்யாபியாசம் என்பது கல்வி பயிற்சி. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை படிச்சிருந்தா கூட 2024 குரூப் 4 கொஸ்டின் ஆன்சர் பண்ணிருக்கலாம். புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டார் என உவேசா. கீழ்கண்டவர்கள் உவேசா பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடும். உவேசாவின் இயற்பெயர் என்ன? வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். 6th புக்கில் இருக்கு இவரை பற்றின டாபிக் எல்லாமே 12th புக்கில் இருக்கும். குறிஞ்சிப்பாட்டு எனும் ஓலைச்சுவடி அச்சில் பதிப்பித்தார். சரி. உவேசா மூன்றாம் தமிழ் சங்கத்தின் தலைவர், அது தவறு. உவேசா பற்றின டாப்பிக்கை படிச்சோம்னா நம்ம வந்து கண்டிப்பாக 2 அதிகபட்சம் 2 கொஸ்டினை வந்து நம்ம அட்டன் பண்ணலாம். அதிகபட்சம் பண்ணோம்னா இந்த 2024 குரூப் 4 கொஸ்டின் மட்டும் பார்த்தீங்கன்னா உவேசா பற்றின டாபிக் 3 கேட்டிருந்தாங்க. வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். TAMILA DIVYA TNPSC.